Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சிவப்பல் எடுத்துக்கோங்க. அதில் கல் தூசி இருந்தால் முதல்ல க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு 2-3 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா எப்படியோ அதில் டஸ்ட்டு இருக்கும் நம்ம கடையில் வாங்குறது. இந்த மாதிரி பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னுட்டு. அதனால் ஒரு 2 தடவை 3 தடவை நல்லா அலசிக்குங்க. நல்லா அலசின உடனே வேறு தண்ணி ஊற்றி நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விடுங்க. அது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கையில் நசுக்க வரணும். இது பாருங்கள், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் ஊறணும். அதனால் தண்ணியும் அடியில் இருக்குது பாருங்கள். அதனால் தட்டு போட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு விட போகிறேன். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி நல்லா வந்திருக்கு. இந்த டைமும் தாளிக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பும் கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா வதக்கட்டும். இது கொஞ்சம் செவந்த உடனே நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி அது பொடியை நறுக்கிட்டு இதையும் சேர்த்துக்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நறுக்கின கேரட்டையும் பீன்ஸும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியை நறுக்கிக்கோங்க, அப்போ சீக்கிரமாக வேகும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்க்குறேன். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப நேரம் ஊற்ற வேண்டாம். இது காய் வேகிற அளவுக்கு மட்டும் ஊற்றுங்க. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும் பாருங்கள். இப்போ காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஊற வச்ச அவலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி கொடுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து சாப்பிட ட்ரையாக தான் இருக்கும். நீங்கள் வெறுமனே சாப்பிட்லாம். அப்படியே சைட் டிஷ்ஷாக எதுவும் தேவைப்படாது. அதனால் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட இதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நறுக்குன கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம். அதனால் தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணிவிட்டு சால்ட்டை தூவிக்குங்க. தூவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்தில் அப்படியே விட்டுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. எப்போவும் இட்லி தோசை செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.